Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது nandu gravy. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த nandu gravy ரைஸ்க்கு, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நண்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது 4 பெரிய வெங்காயம், ஒரு 6 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு மசாலா, மிளகு ஜீரகம் பொடி, தக்காளி, கொத்தமல்லி. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவு ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி 3 பட்டை 4 ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா பொரிஞ்ச பின்னாடி நம்ம பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம், அதையும் இப்போ சேர்த்துக்க போகிறோம். 6 பச்சை மிளகா எடுத்திருக்கோம். அப்போ தான் நல்லாயிருக்கும் காரமாக. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். 4 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக ஒரு 10 வெங்காயம் கிட்ட அரைச்சி வச்சுக்கிங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இது வதங்கின பின்னாடி இப்போ அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ ஓரளவு இது நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு மசாலா ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிங்க. அடுத்ததாக நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இன்றைக்கி சேர்த்துருக்கு. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா கிளறி விடுங்க. அடுத்ததாக நம்ம மல்லித்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு 3 பெரிய தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளிலாம் நல்லா தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக நம்மளுக்கு தயிர் சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஹாஃப் கப் போல் தயிர் சேர்த்திக்கிங்க. நம்ம கிரேவி வந்து அதிகமாக இப்போ செய்யறதுனால நம்ம இதில் கொஞ்சம் எச்சா இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கிறோம். தயிரும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டை சேர்த்திக்க போகிறோம். நண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கோல்டு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நண்டு சூப் வச்சு குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும், உடனே ரிலீஃப் ஆகும். எல்லாத்தையுமே நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மசாலாவோட எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. இதை மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட விட்டுருங்க. நம்ம 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் திருப்பி ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம விசில் விட போகிறோம். இப்போ மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டுருங்க. அப்போ தான் நண்டு நம்மளுக்கு நல்லா குக்காகவும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், விசில் வந்துட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அதையும் இப்போ சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தேங்காய் ஊற்றி நல்லா கொதி வந்த பின்னாடி மிளகு ஜீரகம் பொடி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் காரசாரமான நண்டு கிரேவி இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை ஒரு 10 மினிட்ஸ் போல் நல்லா கொதிக்க விட்டுருங்க சிம்மில் வச்சு. பாருங்கள், நண்டுல நம்மளுக்கு நல்லா குக் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.